So hi guys, welcome to A S Crafts and Fun. So இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியன் மிஷின் வந்து பல நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து சீட் கோட் போடுற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அப்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா, பஸ் அப்டேட் வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ளக்கின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க நம்ம இந்தியன் பெஸ்டிங்கில். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நம்ம வந்து பஸ் சீட் கோட் என்னன்ற பார்த்துருவோம். ஸோ கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லோரும் போட்டிங்க ஃபைவ் ஃபைவ் நைன் நைன் அப்படின்னு போட்டு பல பேர் போட்டிங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து ப்ரோ அப்டேட் வந்துருச்சு அப்டேட் வந்துருச்சு பல பேர் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து புதுசாக வந்து ஒரு மைக் வாங்கியிருந்தேன். அதாவது ரிவ்யூ வந்துட்டு அனுப்பிச்சிருந்தாங்க வீடியோ போடுறதுக்கு. ஸோ அதை எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து நான் வீடியோ போட மறந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ஸும் பார்த்தீங்கன்னா கிளியராகவும் கொஞ்சம் சவுண்டும் கேட்குது. ஸோ இந்த மைக்கோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வீடியோ வரும். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் நைன் அப்படின்னு பஸ் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோவா பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா அந்த டவுன் பஸ் நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து சிட்டி பஸ் ஆர்ஜிஎஸ் அப்படின்னு போட்டுருந்துச்சு. சரி, பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும் பஸ்ஸு, பச்சை ப்ளூ அந்த மாதிரி இருக்கும். ஸோ பச்சை கலர் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓட்டுவோம். ஓகே, ஏங்க நல்லா இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வியூவில் வச்சு ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா மொட்டை வந்து இப்போ பஸ் டிரைவராக மாறிட்டாப்புல. ஸோ இந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா அந்த இது மாதிரி இருக்குதுங்க, பஸ் சிமுலேட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸு அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லா பஸ்ஸும் ஒரு மாதிரி தான் இருக்கும், அதுக்குன்னு என்ன சண்டையாக போட முடியும். சரி, பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வேறு லெவலில் இருக்குதுங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதையும் போய் இப்போ என்னன்றதை பார்ப்போம். ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா சொன்னேன். பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இப்போ செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு பட்டனாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளக்இன் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் அப்படின்னு வருது. ஸோ இன்னும் அது பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து அந்த ட்ராகன் மாதிரிலாம் விட்டுருக்காங்களாம். ஸோ அது வந்து இந்த ப்ளக்இனில் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்குமோன்னு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் தெரியல. ஸோ நான் வந்து என்னன்றதை கொஞ்சம் ஆராய்ந்து நான் உங்களுக்கு வந்து தனியாக வந்து வீடியோ போடுறேன். ஓகே, ஸோ இந்த ஜூன் மாதத்தை பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து பஸ் அப்டேட் விட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீர்கோடு தான் விட்டுருக்காரு. இதே நம்ம பழைய சீர் இந்தியன் வெஸ்டிங்க என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு சீர்கோடு புது சீர்கோடாக வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுற தலைவர் பார்த்தீங்கன்னா மோடு விட்றாரு. என்ன பண்ணுறது, சரி விடுங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சீர்கோடு வந்தால் என்ன சீர்கோடு வரலாம், உங்களுக்கு வந்து என்ன வண்டி வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ போடுறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த மைக் ரிவ்யூ வீடியோ போடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் அந்த மைக்கே வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வரும் ஃபோர் தேர்ட்டி போல் தான். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் வீடியோ போட வேண்டியது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சேனலில் போடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மைக்கோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் வரும். ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா பாருங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏஎஸ் கார்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் ஆடியோ குவாலிட்டி எப்படின்னு இருந்துச்சுதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.